எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நாள் சிம்மாசனத்துல அமர்ந்திருந்த ராமருக்கு ரொம்ப நேரமா நாய் குரைக்கிற சத்தம் கேட்டுட்டே இருக்குங்க. சரின்னு சொல்லிட்டு காவலனை அனுப்பி அது என்னன்னு தெரிஞ்சுட்டு வான்னு அனுப்புறாங்க. அவங்க போயிட்டு நாயை விரட்டி விட்டுட்டு வந்துடுறாங்கங்க. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் குரைக்கிற சத்தம் கேக்குது. இதே மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறதுனால, தம்பி லக்ஷ்மணா, இந்த டைம் நீ போய் காரணம் என்னன்னு தெரிஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணரை அனுப்பி வைக்கிறாங்க. அவரும் நாய்கிட்ட போயிட்டு உன் துயரத்துக்கான காரணத்தை சொல்லுன்னு சொல்லி கேக்குறாரு. அந்த நாயோ, பிரபு, கோயில், யாசக செய்யற இடம், சமையல் கட்டு, புண்ணிய தீர்த்தம் ஆகிய இடங்களுக்கெல்லாம் நாய் போகக்கூடாதுங்கிறதுனால அரசவைக்குள்ள என்னால வர முடியல. அதனால எனக்காக ராமபிரான நீங்க இங்க அழைச்சிட்டு வரீங்களான்னு சொல்லி கெஞ்சி கேக்குது. விஷயம் தெரிஞ்ச ராமர் அந்த நாயை பார்க்க வராருங்க. வந்துட்டு உன்னோட துயரத்துக்கு காரணம் என்ன, என்கிட்ட சொல்லு, நான் சரி செய்யறேன்னு சொல்லிட்டு ராமபிரான் கேக்குறாங்க. அதுக்கு அந்த நாயோ, சன்னியாசி ஒருத்தவங்க கல்லால அடிச்சு என் காலை உடைச்சிட்டாங்க, அதுக்கு நியாயம் கேட்டுதான் வந்திருக்குன்னு சொல்லி சொல்லுது. நீ கவலைப்படாத, நான் இப்பவே விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசிய அரண்மனைக்கு வரவழைக்கிறாங்க. ராமர் அந்த சன்னியாசி கிட்ட எதுக்காக நாயை கல்லால அடிச்சிங்க அப்படின்னு கேட்கும் பொழுது சன்னியாசி சொல்றாங்க, இந்த நாய் நான் பிச்சை எடுத்துட்டு வந்த உணவுல வந்து வாய் வச்சிருச்சு, ரொம்ப பசியோட இருந்த என்னால சாப்பிட முடியல, கோபத்துல கல்லை தூக்கி வீசிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐந்தறிவு ஜீவன் மேல கல் எறிஞ்சா பாவம் இல்லையா? அப்ப அதை நீங்க தெரிஞ்சே செஞ்சிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு தண்டனை உண்டு, நீங்க அதை அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு ராமபிரான் நாயை பாக்குறாங்க. இந்த தண்டிக்கும் பொறுப்பை உன்கிட்டயே ஒப்படைக்கிறேன், நீ சொல்லு என்னென்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்லும் பொழுது, நன்றி பிரபு, இவரை ஒரு சிவன் கோயில் நிர்வாக அதிகாரியா ஆக்குங்க, அதுதான் இவருக்கான சரியான தண்டனை அப்படின்னு சொல்லும் பொழுது ராமரும் அதுக்கு சம்மதம் சொல்றாரு. அந்த சன்னியாசியோ அவருக்கு பதவி அளிக்கப்பட்டதால அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நாயும் நிம்மதியோட புறப்பட்டு போயிருச்சான். இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அரசவையில இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியங்க. அவங்க ராமபிரான் கிட்ட கேக்குறாங்க, பிரபு இது எப்படி தண்டனை ஆகும், நாய் ஏன் இப்படி கேட்டது அப்படின்னு சொல்லி அவங்க யாருக்கும் ஒண்ணுமே புரியல. அதனால மறுபடியும் அந்த நாயை அழைத்து வர மாதிரி ராமர் உத்தரவிடுறாருங்க. அதுகிட்ட அந்த கேள்வியை கேக்குறாங்க. அதுக்கு அந்த நாய் சொல்லுது, அயோத்தியா வாசிகளே, சிவன் கோயில்ல அதிகாரியா பணிபுரியறதுங்கிறது முள்ளு மேல நிக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே கஷ்டமான வேலை அது. கவனமா கேளுங்க, இந்த கதையோட நமக்கான பலனே இந்த இடத்துலதான் இருக்கு. சிவன் கோயில், மடம், கிராம நிர்வாகத்துல தவறு செய்யற அதிகாரிகள், பசு, அந்தணர், அனாதைகளோட செல்வத்தை அபகரிக்கிறவங்க, அரசரிடமிருந்து கொண்டு அவரிடம் வரும் யாசகர்களை தடுக்கிறவங்க, அந்தணரோட போஜன பொருட்களை அபகரிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே மறுபிறவியில நாயா பிறப்பாங்களாம். சென்ற பிறவியில நான் ஒரு மடாதிபதியா இருந்தேன், அப்போ செஞ்ச தவறுக்காக தான் இப்ப நாயா பிறந்திருக்கேன், அதனாலதான் சன்னியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கினேன். இந்த பிறவியில என் பாவத்தை ஏற்றுக்கொண்ட சன்னியாசி சிவன் கோயில் நிர்வாகியா இருந்தாலும் தீவின காரணமா மறுபடியும் ஏதாவது ஒரு வகையில பாவம் செஞ்சு நாயா பிறப்பாரு அப்படின்னு சொல்லுச்சான். சிவன் கோயில்ல பொறுப்பேற்ற சன்னியாசி தப்பு பண்ணி மறுபிறவியில நாயா பிறந்தாராங்க. அவருக்கு தண்டனை கொடுத்த அந்த நாய் மறுபிறவியில நற்கதி அடைஞ்சுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.